தமிழக பாஜக வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் 2538 பணியாளர் நியமனங்களில் ரூபாய் 35 லட்சம் வரை லஞ்சம் கைமாறியதன் மூலம் ரூபாய் 888 கோடி வரை ஊழல் நடந்திருப்பதாக மத்திய அமலாக்கத்துறை உங்கள் ஏவல் துறைக்கு அறிக்கை அனுப்பியிருப்பது அதிர்ச்சிகரமானது மட்டுமின்றி மிகுந்த அவமானகரமானதும் கூட. அரசு வேலை கனவுகளுடன் கஷ்டப்பட்டு படித்து பட்டம் பெற்று விண்ணப்பித்திருந்த 1.12 லட்சம் பேரை புறம் தள்ளிவிட்டு குறுக்கு வழியில் திருட்டுத்தனமாக அரசு வேலைகளை ஆளும் அரசை விற்பனை செய்துள்ளது என்பதை நினைக்கையில் அருவருப்பு மட்டுமே மிஞ்சுகிறது. வெறும் பல லட்சங்களுக்காக நமது இளைஞர்களின் லட்சியங்களில் மண்ணை வாரி தூற்றுவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வந்தது? உங்கள் பிள்ளைக்கு பதவி கிடைத்து விட்டால் எங்களது பிள்ளைகளின் வயிற்றில் அடிக்க துணிந்து விட்டீரா? கமிஷன் வாங்கிக் கொண்ட அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே அரசு வேலைகளை தாரை வார்த்து கொடுப்பதற்காகவா மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தீர்கள்? அந்த அளவிற்கு அப்பாவி மக்களின் தேவையை விட அதிகாரிகளின் ஆசை உங்களுக்கு முக்கியமாக போய்விட்டதா? உங்கள் ஆட்சி முடிவதற்குள் இன்னும் எத்தனை அவமானங்களையும் துரோகங்களையும் தமிழக மக்கள் தாங்க வேண்டுமோ? இதற்கு மேலும் முதல்வர் பதவியில் தொடர்வதற்கு நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. இதனையடுத்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணம் பெற்றுக்கொண்டும் தகுதியற்ற நபர்களை பணியில் அமர்த்தி ரூபாய் 888 கோடி மோசடி நடந்துள்ளது திமுக ஆட்சியில் ஊழல் வேரூன்றி இருப்பதை வெளிப்படுத்துகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு 2538 காலி பணியிடங்களுக்கும் 1.12 லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் தங்கள் சொந்த பாக்கெட்களை நிரப்ப ஒரு காலி பணியிடத்திற்கு ரூபாய் 35 லட்சம் வரை பணம் பெற்றுக்கொண்டு தகுதியற்ற நபர்களை பணியமர்த்தி பல்லாயிரக்கணக்கான திறமையான இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பறித்துள்ளது திராவிட மாடல் அரசு. 2 மாதங்களுக்கு முன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் சொந்த கரங்களால் பணியாணை வழங்கப்பட்ட பணி தேர்விலேயே இத்தகைய முறைகேடு நடந்திருக்கும் நிலையில் கடந்த 4.5 ஆண்டுகளில் இதுபோன்ற எத்தனை மோசடிகள் நடந்திருக்கும் என யோசிக்கையில் மலைக்க வைக்கிறது. காற்றில் தொடங்கி கழிவறை வரை ஊழல் செய்து தமிழகத்தின் கஜானாவை காலி செய்தது போதாதென்றும் தற்போது நேர்மையான தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை சூனியமாக்கி வரும் திமுக அரசின் ஊழல் மோகத்தை அடக்க சிபிஐ விசாரணை வேண்டும் என பாஜக சார்பாக வலியுறுத்துவதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.